இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் எந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் அரசு நிறைவேற்றவில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. கடல் பகுதியில் சூறாவளி காற்று, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கூறியிருப்பது அப்பட்டமான பொய் என்றும், கடன் தள்ளுபடி நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்ப்பது உள்ளிட்ட எந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் பாஜக அரசு செய்யவில்லை என்றும், இதுகுறித்து தன்னுடன் ஒரே மேடையில் விவாதிக்க எல். முருகன் தயாரா என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சவால் விடுத்துள்ளார். மேலும் துணைநிலை ஆளுநரை முதலமைச்சர் நீண்ட நேரம் காத்திருக்க செய்ததிலிருந்தே வெளிப்படையாக தெரிகிறது இருவருக்கும் கருத்து வேறுபாடு உள்ளது என தெரிவித்தார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து எல்லோரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணம் செய்தவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என 274 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரிக்கு சில தினங்களுக்கு முன்னர் வந்த மத்திய இணையமைச்சர் எல். முருகன் மத்திய அரசின் 11 ஆண்டு கால சாதனையை குறிப்பிட்டு பேசியுள்ளார். ஆனால் முழுக்க இந்த ஆட்சியில் மக்களுக்கு வேதனைதான் கிடைத்துள்ளது. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பொதுத்துறை நிறுவனங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பு, துறைமுகங்கள், விமான நிலையங்கள் அதானிக்கு தாரை வார்ப்பு, இந்திய பொருளாதாரத்தை அதல பாதாளத்தில் தள்ளியது, வெளிநாட்டில் இருந்து கடன் வாங்கியது என இந்த நாட்டை பாஜக அரசு சீரழித்துள்ளது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் 9% இருந்த பொருளாதார வளர்ச்சி 5.2% குறைந்திருக்கிறது. விழிஞ்சம் துறைமுகம் முதல் மும்பை துறைமுகம் வரை அனைத்தையும் அதானிக்கு தாரை வார்த்ததுதான் இந்த அரசின் சாதனை. 15 லட்சம் ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்துவேன், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன், வேலையில்லா திண்டாட்டத்தை குறைப்பேன் என்ற அனைத்து வாக்குறுதிகளும் மோடி அரசில் பொய்த்து போனது. எனவே அவர் மத்திய அரசின் சாதனை குறித்து பேசாமல் இருப்பதுதான் அவருக்கு நல்லது.
மேலும் புதுச்சேரியில் பாஜக கூட்டணி அரசின் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருவதாக கூறுவது அப்பட்டமான பொய். கடன் தள்ளுபடி, நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்க்கவில்லை. தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது எதையும் பாஜக அரசு செய்யவில்லை. ஸ்மார்ட் சிட்டிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை குறைத்ததுதான் மத்திய அரசு செய்த வேலை. இது குறித்து ஒரே மேடையில் என்னுடன் விவாதிக்க மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தயாரா என சவால் விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், திருக்காமேஸ்வரர் கோவில் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறும். இதில் முதலமைச்சர் முன்பே சென்று துணைநிலை ஆளுநரை வரவேற்று தேரை வடம் பிடித்து இழுப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு முதலமைச்சருக்கு துணைநிலை ஆளுநர் நீண்ட நேரம் காத்திருந்தார். காலம் கடந்து சென்ற முதலமைச்சர் திட்டமிட்டு துணைநிலை ஆளுநரை அவமதித்திருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த சம்பவம் மூலம் துணைநிலை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் கருத்து வேறுபாடு இருப்பது வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி பகிரங்கமாக அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்தார். வட தமிழக பகுதியில் சூறாவளி காற்று வீச உள்ளதால் புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையில் நேற்று 13ஆம் தேதி முதல் வரும் 17ஆம் தேதி வரை வட தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நேற்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. புதுச்சேரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் இந்த அறிவிப்பை தவறாமல் பின்பற்றி அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலய பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி தெப்பல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 3ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மேலும் தினமும் இரவு மற்றும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்த நிலையில் தெப்பல் உற்சவமானது நடைபெற்றது. இதில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் காளிங்க நந்தன அலங்காரத்தில் ஆலயத்தில் உள்ள குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் எழுந்தருளினார். தொடர்ந்து 9 முறை குளத்தை சுற்றி வந்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர்.
காட்டேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் மே 26ஆம் தேதி தொடங்கியது. இதில் ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் அலங்காரங்களும் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வந்தது. மேலும் ஒவ்வொரு நாளும் உபயதாரர்களால் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. இதில் கடந்த மாதம் 31ஆம் தேதியன்று திரௌபதி அம்மன் ஆலய கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருக்கல்யாண உற்சவமும், அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து இரவு உபயதாரர்களால் சக்தி கரகம் வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, உபயதாரர்கள் மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஸ்ரீ ஜெயபாரதன் அண்ட் கோவின் மாபெரும் மெத்தை எக்ஸ்சேஞ்ச் மேளாவின் முதல் விற்பனையை தொழிலதிபர் பாஸ்கர் துவக்கி வைத்தார். இந்தியாவின் நம்பர் 1 மெத்தை கம்பெனியான ஸ்லீப்வெல் மெத்தைகளின் அங்கீகாரம் பெற்ற மொத்த விற்பனையாளராக ஸ்ரீ ஜெயபாரதன் அண்ட் கோவில் மாபெரும் எக்ஸ்சேஞ்ச் மேளா நடைபெறுகிறது. ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த மேளாவில் நீங்கள் வாங்கும் மெத்தைகளுக்கு 25,000 ரூபாய் வரை எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வழங்கப்படுகிறது. இதன் முதல் விற்பனையை தொழிலதிபர் பாஸ்கர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உரிமையாளர்கள் வேதவள்ளி செல்வராஜ், பிரவீன்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஸ்ப்ரிங் ஆக்ஷன்ல இப்போ ஃபோமே வந்துடும்.
புதுச்சேரி அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் அரும்பார்த்தபுரம் ரயில்வே கேட் அருகில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் புதுச்சேரி வழியாக சிதம்பரம் சென்றார். அப்பொழுது அரும்பார்த்தபுரம் ரயில்வே கேட் அருகில் புதுச்சேரி மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் பூங்கொத்து கொடுத்து மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், லூர்து, அருள், பிச்சை வீரன்பேட் ஐயப்பன், முருகன், வேலு, செல்வமணி, குமார், அன்பழகன், முத்துப்பிள்ளைப்பாளையம் பிரசாந்த், ராஜி, சிவபாலன், ஐயப்பன், சசி, பிரதாப், மேரி, உழவர்கரை ராஜி, மூலக்குளம் திரு, வள்ளி, கண்ணன், ராணி, மகளிர் அணியினர் சரளா, அமலா, உமா, சந்திரா உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு டிடிவி தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளர் நம்பிக்கை. புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் இருந்த நிலையில் தற்பொழுது தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் காரைக்கால் மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு பகுதியாக திருநள்ளாறு பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளர் சிவகுமார் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக தம்மை அறிவித்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார். இந்த பொறுப்பை ஏற்று முழு மனதுடன் கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்றும் தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை அரசு செய்து வருவதாகவும் அத்துடன் அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். புதுச்சேரி அமமுக மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் வில்லியனூரில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் புதுச்சேரி வழியாக சிதம்பரம் சென்றார். அப்பொழுது வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகில் புதுச்சேரி மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு வழங்கப்பட்டது. டிடிவி தினகரன் சரியாக நேற்று மாலை 6:45 மணிக்கு வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகில் வருகை புரிந்தார். அப்பொழுது கட்சியின் தொண்டர்கள் அண்ணன் டிடிவி தினகரன் வாழ்க, வருங்கால தமிழக முதல்வர் டிடிவி தினகரன் வாழ்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாழ்க என்று கோஷங்களை எழுப்பினர். நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர்கள் முனியன், கலைவாணி, டாக்டர் சிலம்பரசன், உழவர்கரை தொகுதி RK ராஜா, வில்லியனூர் தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேல், கண்ணதாசன், கண்ணன் என்கிற ராமச்சந்திரன், அணிச் செயலாளர் ஜான்சன், ஜெயபால், நந்தகோபால், முருகன், சிவக்குமார், ஏழுமலை, பாலா, அண்ணாமலை, ரவி உட்பட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் புனித அந்தோணியார் ஆலய தேர்பவனியில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி நாராயணசாமி பங்கேற்று சிறப்பு தரிசனம் செய்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் ரெட்டியார்பாளையம் பங்கு புனித அந்தோணியர் சிற்றாலயத்தில் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அந்தோணியார் தேர்பவனியை தரிசனம் செய்து தொடர்ந்து அந்தோணியார் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் கலந்து கொண்டு பங்கு மக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் அந்தோணியார் திருவுருவ படத்தினை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆ வாங்கப்பா, ஓகேப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாஸ்.
புதுச்சேரி ஜோஸ் ஆலுக்காஸில் சாலிட்டரிஸ் ஆஃப் மிராஜ் என்ற புதிய பிராண்ட் கலெக்ஷன் பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் சாக்ஷி, டாக்டர் நிவேதா ஆகியோர் பங்கேற்று மிராஜ் டிசைன்களை அறிமுகப்படுத்தினர். இருவரும் ஜோஸ் ஆலுக்காஸின் மேலாளர்கள் சார்பாக பொன்னாடை மற்றும் பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேலாளர் நீச்சோ, துணை மேலாளர் மனோஜ் மற்றும் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
One second. நல்லா கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ஒரே நிமிஷம், சென்டர் வாங்க. ஒரே நிமிஷம், இங்கே நேரா நேரா நல்லா ஃப்ரண்ட் வாங்க. அப்படியே இங்கே பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே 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 மேடம் க்ளோஸ்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் எந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் அரசு நிறைவேற்றவில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. கடல் பகுதியில் சூறாவளி காற்று, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.